தொடர்ந்து ஊழல் அமைச்சர்களின் பட்டியலை வெளியிட்டு வரும் அண்ணாமலை தற்சமயம் அரசியல் வாரிசுகள் பட்டியலை மக்கள் முன் எடுத்து வைத்தது பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. மக்களுக்காக நடைபெறும் அரசில் குடும்ப ஆட்சி நடைபெறுவது நாட்டின் வளர்ச்சிக்கு எந்த அளவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தொடர்ந்து பேசி வந்த நிலையில் நூற்றி ஐம்பதாவது எண்மண் எண் மக்கள் தொகுதியான ஒசூரில் திமுக கட்சியை சார்ந்த தலைவர்களும் அவர்களது வாரிசுகளின் பட்டியலை மக்கள் முன் அடுக்கடுக்காக எடுத்து வைத்த அண்ணாமலையின் பேச்சு மக்களிடத்தில் இவ்வளவு வாரிசுகள் அரசியலில் இருக்கிறார்களா என்ற ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இன்னைக்கு பாருங்க எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்தியாவில் எங்கேயும் இல்லாத அளவுக்கு முழு குடும்பம் தமிழகத்தை சூறையாடி கொண்டிருக்கிறது. முதல்ல கலைஞர் குடும்பத்துக்கு வரலாங்க. கலைஞர் கருணாநிதி, கனிமொழி கருணாநிதி எம்பி, ஸ்டாலின் ஐயா முதலமைச்சர், மகன் உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர், மு க அழகிரி ஐயா இவருக்கு முன்பு எம்பி, தயாநிதி மாறன் எம்பி, கலாநிதி மாறன் சன் டிவி, அது ஒரு பெரிய பட்டியல் தமிழகத்துல எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. விடுங்க. துரைமுருகன் மூத்த அமைச்சர், அவருடைய மகன் கதிரானந்த் எம்பி. பொன்முடி இப்ப அமைச்சர் இல்ல, மூத்த அமைச்சரா இருந்தாரு. அவருடைய மகன் கௌதம் சிகாமணி கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர். ஐ பெரியசாமி மூத்த அமைச்சர், அவருடைய மகன் செந்தில்குமார் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர். தங்கம் தென்னரசு இன்னைக்கு நிதி அமைச்சர், அவருடைய அப்பா தங்கபாண்டியன் மூத்த எம்எல்ஏ. தங்கம் தென்னரசுடைய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் தென் சென்னையோட எம்பி. கீதா ஜீவன் தூத்துக்குடியில அவங்க அப்பா பெரியசாமி எம்எல்ஏ, இன்னைக்கு கீதா ஜீவன் எம்எல்ஏ. கீதா ஜீவனுடைய தம்பி தூத்துக்குடி மேயர். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்னைக்கு அமைச்சர், அவருடைய தாத்தா அன்பில் தர்மலிங்கம் மூத்த அமைச்சர், அவருடைய தந்தை அன்பில் பொய்யாமொழி மூத்த அமைச்சர் எம்எல்ஏ, மூன்றாவது தலைமுறை. தயாநிதி மாறன் பாராளுமன்ற உறுப்பினர், கருணாநிதியினுடைய பேரன் முரசொலி மாறனுடைய மகன் ஐயா உங்க எல்லாத்துக்கும் தெரியும். பிடிஆர் பழனிவேல் ராஜன், அவங்களுடைய அப்பா பி டி ராஜன், அதற்கு பிறகு பி டி பழனிவேல் ராஜன், இன்னைக்கு பிடிஆர் பழனிவேல் ராஜன் மூன்றாவது தலைமுறை. பேராசிரியர் அன்பழகன், அவருடைய பேரன் வெற்றி செல்வன் இன்னைக்கு வில்லிவாக்கத்தினுடைய எம்எல்ஏ. வீரபாண்டி ஆறுமுகம் மூத்த அமைச்சர், அவருடைய குடும்பத்திலிருந்து ராஜா செழியன் சட்டமன்ற உறுப்பினர். ஆற்காட்டு வீராசாமி மூத்த அமைச்சராக இருந்தார், அவருடைய பையன் கலாநிதி வீராசாமி இன்னைக்கு வடசென்னையினுடைய இது குடும்ப ஆட்சி இல்லைங்களா ஐயா? ஏதாச்சும் விட்டு வச்சிருக்காங்களா? ஏதாவது பாக்கி இருக்குதுங்களா? மிச்சவங்களுக்கு கொஞ்சமாச்சு இருக்குதா? ஒரே குடும்பம் தமிழகத்தில கூட்டு கொள்ளை அடிப்பதற்கு கோபாலபுரத்திலிருந்து திருச்சி வரை, சேலம் வரை, கள்ளக்குறிச்சி வரை, வெள்ளூர் வரை, கோயம்புத்தூர் வரை அனைத்து இடத்திலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆரம்பித்த கட்சி, ஐம்பெரும் தலைவர்கள் இருந்த கட்சி, இன்னைக்கு ஒரு குடும்பத்தினுடைய பிடியில தமிழகம் சிக்கி சின்னாபண்ணமாய் கொண்டிருக்கிறது.
ஐயா, தமிழகத்திலே சொல்லுகின்ற பொய் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய பொய். தமிழர்களுக்காக நாங்கள் கட்சி நடத்துகின்றோம், தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக கட்சி நடத்துகின்றோம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய பொய்யுங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது செப்டம்பர் பதினாறாம் தேதி திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற கட்சி பதிவு செய்யப்பட்டது. புதிய கட்சி ஆரம்பித்த பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் போட்ட முதல் பொதுக்கூட்டம், இது போன்ற முதல் பொதுக்கூட்டம் பதினெட்டாம் தேதி செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல போடுறாங்க ஐயா. கட்சி பதிவு செய்து இரண்டு நாட்கள் கழித்து பொதுக்கூட்டம். யாரெல்லாம் மேடையின் மீது அமர்ந்திருக்கின்றார்கள் பேரை படிக்கிறேன் பாருங்க ஐயா. முதல் பெயர் பாரதிதாசன், இரண்டாவது பெயர் அண்ணாதுரை, மூன்றாவது பெயர் ஆசை தம்பி, நான்காவது பெயர் கே வி கே சாமி, ஐந்தாவது பெயர் சித்தையன், ஆறாவது பெயர் பரங்குசம், ஏழாவது பெயர் நீலமேகம், எட்டாவது பெயர் இ வி கே சம்பத், ஒன்பதாவது பெயர் எஸ் ஆர் சுப்பிரமணியம், பத்தாவது பெயர் என் வி நடராஜன், பதினொன்றாவது பெயர் காஞ்சி கல்யாண சுந்தரம், பன்னிரெண்டாவது பெயர் நெடுஞ்செழியன், பதிமூன்றாவது பெயர் சுப்பிரமணியம், பதினான்காவது பெயர் ஸ்ரீனிவாசன், பதினைந்தாவது பெயர் ஜீவரத்னம், பதினாறாவது பெயர் சின்னராஜு, பதினேழாவது பெயர் தங்கப்பழம், பதினெட்டாவது பெயர் வள்ளிமுத்து, பத்தொன்பதாவது பெயர் மதுரை முத்து, இருபதாவது பெயர் சுப்பிரமணியம், இருபத்தி ஓராவது பெயர் அரசு, இருபத்தி இரண்டாவது பெயர் மணிமொழியார், இருபத்தி மூன்றாவது பெயர் சத்தியவாணி முத்து, இருபத்தி நான்கு கே ஏ மதியழகன், இருபத்தி ஐந்து முருகு சுப்பிரமணியம், இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கே அன்பழகன். கருணாநிதி அவங்க பேர் இருக்குங்களா? கட்சி ஆரம்பிச்ச போது இருக்குதுங்களா? நான் சொன்ன இந்த இருபத்தி ஏழு பேரும் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க குழந்தைகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவங்க பேர குழந்தைகளை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த குடும்பத்திலே நான்காவது தலைமுறையை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றீர்களா? இந்த இருபத்தி ஏழு பேரும் சேர்த்திருக்கக்கூடிய சொத்து பட்டியலை பார்த்திருக்கின்றீர்களா? இப்படித்தாங்க ஐயா திராவிட கழகம் ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல சாயந்தரம் நாலு மணிக்கு போடப்பட்ட பொதுக்கூட்டம். என்ன சொன்னாங்க தெரியுமா? ஓ, தமிழ்நாட்டுல மேல் ஜாதியர்கள் ஆளுகின்றார்கள், மேல் ஜாதி வர்க்கம் வந்து தமிழ்நாட்டை அப்படியே பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு ஒரே ஒரு குடும்பம் தாங்க ஆளு. நாங்கள் ஒரு சாதி எதிர்த்து ஆரம்பித்தோம், இவர்களை எதிர்த்து ஆரம்பித்தோம்னு பொய்யை சொல்லி ஆரம்பித்த திமுக ஒரு குடும்பத்தினுடைய கையில இன்று தமிழகம் மாட்டி சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரி.